Hi friends, good morning, welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் எல்லோரும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிற ஃப்ரெண்ட்ஸு. ஸோ யாராவது என்ன பண்ணிகிட்டு இருந்த, கிழங்கா பிடுங்கிட்டு இருந்த அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், ஆமான்னு சொல்லுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா கிழங்கு பிடுங்கிறது எவ்வளோ ஒரு கஷ்டமான வேலை தெரியுமா? கேட்குறது ஈஸிங்க, பிடுங்கி பார்த்தா தான் தெரியும் அதோட கஷ்டம் என்னன்ட்டு. எனக்கு தெரியும் அதோட கஷ்டம் என்னன்னுட்டு, அதனால தான் சொல்கிறேன். இனிமேல் யாராவது கிழங்கு பிடுங்குனியான்னு சொல்லி கேட்டீங்க கேட்டாங்கன்னா ஆமாம் கிழங்கு தான் பிடுங்குனேன் அப்படின்னு சொல்லுங்கள், சரியா? ஐயோ, நம்மளோட தோட்டத்தில் ஸோ மரவள்ளி கிழங்கு பத்து மாதம் ஆயிடுச்சுங்க. ஸோ எங்கள் அம்மா சொன்னாங்க அது முத்திரும், அதனால் பிடுங்கிரு அப்படின்னு சொன்னாங்க. அதனால் என்ன பண்ணிட்டேன்னா நாங்கள் கஷ்டப்பட்டு பிடுங்கினோங்க. பெரிய செடி பிடுங்குறதுக்குள்ளாடி போதும் போதும் ஆகி போச்சு எனக்கு. ஸோ இது ஒரே ஒரு செடி தான் ட்ரையலு. இதில் எப்படி கிழங்கு இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த கிழங்கு சின்னதாக தெரியுது. ஆனால் ஒரு கிழங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஒன்றே கால் கிலோ இருந்ததுங்க. ஸோ மொத்தமே இந்த ஒரு நாலு கிழங்கு தான் இருந்துச்சு. அதாவது இந்த குரங்கு கையில் குடித்த கிடச்ச தேங்கான்னு சொல்லுவாங்கள்ல, அதை மாதிரி தான் தெரியாதனமாக இந்த ஒரே ஒரு செடியை பிடுங்கி என் கையில் கொடுத்தாங்க. நான் என்ன பண்ணுறேன், நான் வெட்டுறேன்ற பேரில் அதை கிச்சடி ஆக்கி வெட்டினேங்க. அதை ஒழுங்காக கூட எனக்கு வெட்ட ஏன்னா முடியலை, அவ்வளோ ஹார்டாக இருந்தது, பெருசாக வேறு கைக்கு பிடிக்கவும் முடியல, அதுதான் பிரச்சனையே. ஸோ நம்மளோட ஃபார்மில் அழகான ஒரு கிழங்கு அறுவடை பார்த்து பண்ணிட்டோம். இப்போது இன்னும் நம்மக்கிட்ட ஒரு மூணு நாலு செடி இருக்குது. அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். என்னென்னா அதை எவ்வளோ வருது, எவ்வளோ இப்போ கிழங்கு கிடைக்கிது நம்ம பார்க்கலாம், ஓகேவா? இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டுகிறேன் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. நிறைய கொஞ்சம் பழங்களும் அறுவடை இருக்குது, அதையும் பறிச்சிக்கலாம் நம்ம. எப்படி சொல்கிறது, இதெல்லாம் பல நாள் கனவுகள் வந்து இப்போது நினைவாயிருக்குதுங்க. அந்த கிழங்கை பார்க்கும்போது அதை அவிச்சு சாப்பிட்டுட்டு அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேவா? நம்ம தோட்டத்திலேருந்து ஒரு சின்னதாக ஒரு விஷயம் நமக்கு கிடைச்சா கூட அது ஒரு ப்ரெஷியஸான ஒரு இதுதாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா க நம்ம எவ்வளோ தூரம் எஃபர்ட் போடுறோமோ கடவுள் அவ்வளோ தூரம் நம்மளோட எஃபர்ட்டை வந்து ஆனர் பண்ணுவார். ஸோ அதுதான் இது ஒரு சின்ன எக்ஸாம்பிளுங்க. ஒரு ஒரு ரெண்டு குச்சி தான் கொண்டு வந்து கு நட்டேன். அந்த ரெண்டு குச்சை நாலாக வெட்டி வச்சதில் நாலு செடி வச்சதில் எனக்கு சூப்பரான இந்த ஒரு இதுலேயே கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோ கிழங்கு கிட்ட கிடச்சிதுங்க. இனி அடுத்த செடியிலலாம் எத்தனை கிலோ கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம், ஓகேவா? அதனால் என்னோடய வீடியோவை தவறாமல் பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவே முக்கியம் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ இதுதான் நம்மளோட அறுவடை. கொஞ்சம் புளிச்சக்கீரை, அப்புறம் பார்த்திங்கன்னா பசலைக்கீரை, அப்புறம் மரவள்ளி கிழங்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா எலந்தம்பழம், அப்புறம் ஒரு அத்திப்பழம். இது எல்லாமே நம்மளோட ஃபார்மோட அறுவடை தாங்க. ஓகேவா? அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் take care and bye. Have a nice day.